ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. குரோஷியாவின் தெற்கு கடற்கரையில மத்திய தரைக்கடலின் அடிப்பகுதியில 7000 ஆண்டுகள் பழமையான சாலை ஒன்றை கண்டுபிடித்திருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள். இந்த கண்டுபிடிப்பு புதிய கற்கால மனித நாகரிகம் மற்றும் வரலாற்றிற்கு முந்தைய காலங்களில் போக்குவரத்து உள்கட்டமைப்பின் வளர்ச்சி பற்றிய புதிய தகவலை சொல்லுது. இந்த பழங்கால சாலை கோர்குலா தீவோட இணைக்கப்பட்டிருக்கு. இது கிமு 4900இல் வேட்டையாடுபவர்களின் தாயகமாக இருந்தது என குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த இடத்தில் உள்ள கடற்கரையின் செயற்கைக்கோள் படங்களை ஆய்வு செய்து நீருக்கடியில மூழ்கிய கல் சாலையாக தோன்றியதை கடலுக்குள் ஆராய்ச்சியாளர்கள் சென்று ஆய்வு செய்த பொழுது இது உண்மை என கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் 4 மீட்டர் அகலத்துல இந்த சாலை அமைக்கப்பட்டிருக்கு. கடல் மட்டம் அதிகரித்ததால 5 மீட்டர் நீருக்கடியில இந்த சாலை காணப்படுது. இந்த பாலம் மட்டுமல்லாம ஆராய்ச்சியாளர்கள் அங்க கல் கருவிகள் மற்றும் பிற கலை பொருட்களையும் கண்டுபிடித்திருக்காங்க. சில பீங்கான் பொருட்களையும் கத்திகளையும் கண்டுபிடித்திருக்காங்க. இதனால இந்த தளம் இயற்கையானது அல்ல என ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆரம்ப காலத்துல இங்கு குடியேறியவர்கள் தங்கள் தேவைக்காக உருவாக்கப்பட்ட வடிவமைக்கப்பட்ட பாதை என சொல்கிறார்கள். இந்த சாலை மனிதர்களால உருவாக்கப்பட்ட அந்த தீவை நிலப்பரப்போட இணைக்கும் வகையில கட்டப்பட்டிருக்கு. இந்த சாலையின் அருகில காணப்படக்கூடிய கருவிகள் மற்றும் மட்பாண்டங்கள் கற்காலத்துல வர்த்தகம் நடைபெற்றதையும் தகவல் தொடர்பு அங்கு குடியேறிய மக்களிடம் இருந்ததையும் சொல்கிறது.